மாணவர்களும் சரி, இங்கு அமர்ந்திருப்பவர்களும் சரி, ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். தாயிலிருந்து தான் தலைமுறை தொடங்குகிறது. ஒவ்வொரு தாயும் ஒரு வரலாறு. தலைமுறை மாற்றத்தை உருவாக்கக்கூடிய தகுதி படைத்தவள் தாய் மட்டுமே. மாதா வயிறெறிய வாழா ஒரு நாளும் என்கிறார் வாரியார். மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம் என்கிறது உலக நீதி. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்கிறது கொன்றைவேந்தன். யார் இல்லை என்றால் இந்த உலகத்தில் நீ பிரவேசித்திருக்கவே முடியாதோ, யாரை இழந்து விட்டால் நீ திரும்ப பெற முடியாதோ, அவளுடைய பெயர்தான் தாய் என்று பதிவு செய்கிறார் விவேகானந்தர். என்னுடைய நல்ல குணங்கள் எல்லாவற்றுக்கும் காரணம் என்னை பெற்றெடுத்த தாயே, ஆபிரகாம் லிங்கன். என் தாயினுடைய காலடியிலே தான் சொர்க்கம் இருக்கிறது, நபிகள் நாயகம். அதோடு அவர் நிறுத்தவில்லை. நபிகள் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? பத்து மாதம் உன்னை சுமந்து புரண்டு படுத்தால் கூட உனக்கு வலிக்குமே என்று உனக்கு வேண்டியதை உண்டு தனக்கு வேண்டியதை வெறுத்து, பிறப்பதற்கு முன்னே உனக்காக தெய்வத்திடம் வேண்டிய ஒரு ஜீவன் இந்த உலகத்திலே உண்டு என்றால் அது உன்னை பெற்றெடுத்த தாய்தான் என்று பதிவு செய்கின்றார். தாய் அசல், தெய்வம் அதன் நகல் என்பேன். சித்திர சோலைகளாக பெரியவர்களாக இருக்கட்டும் சிறியவர்களாக இருக்கட்டும் இங்கே அமர்ந்திருக்கின்றீர்களே, உங்களை இப்படி வளர்த்தெடுப்பதற்கு உன்னுடைய பெற்றோர் எத்துணை முறை ரத்தம் சொரிந்தனர் என்று நாம் எத்துணை பேர் சிந்தித்து பார்க்கின்றோம். தாயை போற்றி வீழ்ந்தவனும் இல்லை, தாயை தூற்றி வாழ்ந்தவனும் இல்லை. ஓலை குடிசையிலே ஒழுகும் மழை நீரை குழந்தை மேல் படாமல் காப்பதற்காக ஒவ்வொரு தாயும் தன்னுடைய உடலை கூடாரமாக்குகிறாள். நாம் நனைந்திருப்போம், மழை நீரால் அல்ல, தாயினுடைய கண்ணீரால். வீட்டிலே சோறு சுவையாக இருந்தால் அப்பா சாப்பிடுவார், சோறு நன்றாக இருந்தால் பிள்ளைகள் சாப்பிடுவோம், சோறு மிச்சம் இருந்தால் மட்டுமே உன்னை பெற்ற அம்மா சாப்பிடுவாள். வெளியிலே போய்விட்டு வீட்டிற்கு வருகின்ற பிள்ளை மழையிலே நனைந்து வந்தால், ஏண்டா கொடை எடுத்துட்டு போயிருக்கூடாதா அப்பா, ஓரமா ஒதுங்கி இருந்துட்டு வரக்கூடாதா அக்கா? தாய் என்ன செய்வாள்? தன் பிள்ளையினுடைய நனைந்த தலையை முந்தானையால் துவட்டி, பாழாய்ப்போன இந்த மழை என் பிள்ளை வெளியிலே போகும்போதா பெய்ய வேண்டும் என்று மழையை திட்டுபவள்தான் தமிழகத்து தாய். அப்படிப்பட்ட தாய்ப்பாசம் உள்ளவர்கள் நாம். பூமிக்கு அடியிலே இருக்கின்ற நீரானது கிணற்றின் மூலம் முகம் காட்டுவதைப் போல, பசுவினுடைய உடலிலே இருக்கின்ற பாலானது மடிக்காம்பிலே சுரப்பதைப் போல, இறைவன் ஒவ்வொரு வீட்டிலும் தனித்தனியாக இருக்க முடியாது என்ற காரணத்தினால் தாயை படைத்தான். கண்ணை விளக்காக்கி கையை தொட்டிலாக்கி இரத்தத்தை பாலாக்கி நம்மை வளர்த்தெடுத்தவள் நம்முடைய தாய். உண்டாக்கி பாலூட்டி வளர்த்த தாயை உமையவள் என்று உணரீரோ உணர்ச்சி கட்டீர். பாரதி. உங்களுக்கும் எனக்கும் தான் தாய்ப்பாசமா என்றால் இல்லை என்கிறது வரலாறு நண்பர்களே. கேரளத்து மண்ணான காலடியிலே பிறந்த ஆதிசங்கரர் தன் தாயினுடைய இறப்பு செய்தியை கேட்டு ஓடி வருகிறார்.
முற்றும் துறந்த முனிவரான பட்டினத்தார் தன் தாயினுடைய இறப்பு செய்தியை கேட்டு சுடுகாட்டிற்கு ஓடி வந்து பச்சை வாழை மட்டையிலே வைத்து ஞான நெருப்பால் எரித்து உருகி உருகி பத்து பாடல்களை பாடினார். உங்களுக்கும் எனக்கும் முனிவர்களுக்கும் துறவிகளுக்கும் தான் தாய்ப்பாசமா என்றால் இல்லை என்கிறது வரலாறு. கோடிக்கணக்கான யூதர்களை கொன்று குவித்த ஹிட்லர் இரண்டாம் உலகப் போரிலே தோல்வியை தழுவிய பிறகு துப்பாக்கியால் தன்னை சுட்டுக்கொண்டு தானே இறக்க வேண்டும் என்று முடிவு செய்த போது தன் தாயினுடைய புகைப்படத்தை கையிலே எடுத்து மார்பிலே தழுவியபடி சுட்டுக்கொண்டு நாற்காலியிலே சரிந்து கிடந்தான் என்கிறது வரலாறு. வளர்ந்த பிறகு நான் நான் என்று சொல்லுகின்றீர்களே, அந்த நான் என்பது யார்? உன் உடலிலே ஓடுகின்ற இரத்தம், எலும்பு, சதை, உயிர், உடல் அத்துணையும் உன்னுடைய பெற்றோர்கள் போட்ட பிச்சை என்பதை மறந்து விடாதீர்கள். உலகத்திலேயே தனக்காக சமைக்காத அம்மாவும் தனக்காக சொத்து சேர்க்காத அப்பாவும் இந்தியாவை தவிர வேறு எந்த நாட்டிலும் இல்லை என்பதை மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். நூற்று அறுபத்தெட்டு பயணிகளை சுமந்து கொண்டு ஒரு விமானம் முப்பத்தைந்தாயிரம் அடி உயரத்திலே ஒரு மாதத்திற்கு முன்னால் பறந்தது. விமானத்திலே கோளாறு, என்ஜின் நின்று போய்விட்டது, ஒரு வெடிச்சத்தம், மரண ஓலம். கேப்டன் காக்பிட்லேருந்து வெளியில ஓடியாந்து சொல்றாரு, நம்மெல்லாம் விழுந்து மத்திய தரை கடலில் சாக போறோம், எல்லாம் லைஃப் ஜாக்கெட்டை போட்டுங்க. நடந்த சம்பவம். மயான அமைதி. இருபதாயிரம் அடிக்கு வந்துருச்சு. துணை விமானி மட்டும் விடாம ட்ரை பண்ணிட்டு இருக்கான். ஐயாயிரம் அடிக்கு வந்துருச்சு. எல்லாரும் உயிரை கையில பிடிச்சிட்டு இருக்கான். எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க. அந்த நேரத்திலே திடீர்னு லைட் எரியுது. ஒடியாந்து வெளியில சொல்றான் துணை விமானி வந்து என்ஜின்ல லைட் எரியுதுன்னு. ரெண்டு பேரும் போய் உட்காந்து ஆன் பண்றான், வண்டி ஆன் ஆயிடுது, விமானம் என்ஜின் ஆன் ஆயிடுது. தண்ணீரை தொட இருந்த விமானத்தை மேலே ஏற்றுகிறார்கள். காரணத்தோடு பதிவு செய்து முடிக்கின்றேன். பக்கத்துல எமர்ஜென்சி லேண்டிங்ல கொண்டு போய் நிறுத்துறான். நிறுத்தின உடனே நூத்தி அறுபத்தெட்டு பேர் வெளியில வர்றான். வழக்கம் போல பத்திரிகை துறை நண்பர்கள் கடைசியில இறப்பினுடைய விளிம்பை தொட்டு விட்டு வந்திருக்கின்றீர்களே, என்ன நினைத்தீர்கள்? ஒருத்தன் எல்லா நாட்டுக்காரனும் அதுல இருக்கான். ஒருத்தன் நாட்டை சொல்றான், ஒருத்தன் வீட்டை சொல்றான், ஒருத்தன் மனைவியை சொல்றான், ஒருத்தன் பேங்க் பேலன்ஸை சொல்றான். என்னுடைய பிள்ளைகளை அனாதையாக விட்டுவிட்டு இறக்கப் போகிறோமே என்று கதறினேன் என்று பதிவு செய்த பதினோரு பேரும் இந்திய தந்தைகள் என்பதை மனதிலே பதிய வைத்துக்கொள். பிள்ளைகளாக இருக்கட்டும், பெரியவர்களாக இருக்கட்டும், தேடி சோறு நிதந்தின்று பல சின்ன சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிடப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கிரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாய் அம்மம் பாரதி. பிறந்தோம், வளர்ந்தோம், சாப்பிட்டோம், கல்யாணம் பண்ணிட்டோம், பிள்ளைய பெற்றுட்டோம், ஸ்கூலுக்கு அனுப்பிச்சோம், ஏதோ ஒரு வேலை பார்த்துச்சு, வயசாயிடுச்சு, முடி நரைச்சு போச்சு, செத்து போயிட்டோம். அது நல்ல வாழ்க்கை. இந்த பள்ளியானது ஒரு வளமான நிலம் என்பதை நான் அறிவேன். இதுவரை இந்த பெற்றோர்களிடம் நான் பேசியது அத்துணையும் சொற்கள் அல்ல, அத்துணையும் விதைகள். வளமான நிலத்திலே விழுந்த விதைகள் விருட்சமாக வளரும் என்பதை நான் உணர்கிறேன். விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை. அமைதி காத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம்.